சீரியல் நடிகர் திரவியம் ரசிகர்களை கவர்ந்து ஒரு சந்தோஷமான செய்தியானது பரவிட்டுருக்கு. என்ன விஷயம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். நீங்கள் இனிமேல் நம்ம Tamil Bright சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம திரவியம் ஈரமான ரோஜாவே 1 மற்றும் ஈரமான ரோஜாவே 2 ரெண்டு சீரியலில் நடித்து தமிழக மக்கள் மனசில் இடம் பிடிச்சிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவர் இப்போ கரண்ட்லி வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற சீரியலில் நடிச்சிட்டு வர விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த சீரியல் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் தொடங்குச்சு. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் ஹிட் ஆகலை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில தான் கடந்த சில நாட்களாக வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் முடிய இருக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துட்டு இருந்தது. ஸோ நம்ம சேனலில் கூட அது குறித்த ஒரு வீடியோவும் பார்த்துருந்தோம். சீரியல் முடிய போது திரவியமை மிஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்லிட்டு வந்த நிலையில தான் அவங்கள குஷிப்படுத்துகிற மாதிரி சிந்து பைரவி சீரியல் ப்ரொமோவானது வெளியாகியிருக்கு. ஸோ அதில் லீடு ஹீரோவாக திரவியம் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். இருந்தாலும் சீரியல் வர கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு மாதிரி நினச்சாங்க. இந்த நிலையில தான் சீரியலோட ப்ரொமோ வந்து எல்லாரையுமே கவர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சிந்து பைரவி சீரியலில் பார்த்தீங்கன்னா ஆக்டர் திரவியம் மற்றும் krishna லீடு ஆக்டராக நடிக்கிறாங்க. அதே மாதிரி ஆக்ட்ரஸ் pavithra அவங்க மௌனராகம் சீரியல் மூலமாக ஃபேமஸான ரவீனா. ஸோ இவங்கெல்லாம் லீட் ரோலில் நடிக்கிறாங்க. நீங்கள் ப்ரொமோ பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருந்தது, உங்களுக்கு பிடிச்சது அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கீழே ஷேர் பண்ணலாம். சீரியல் பிக் பாஸ் முடிஞ்சதும் லான்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ப்ரைம் டைமில் லான்ச் ஆச்சுன்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்.